Hi viewers, welcome to Health is Wealth. Health is Wealthல இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலை. வெற்றிலை வந்து ரொம்பவே நல்ல மருந்து, சளிக்கெல்லாம் உடனே கேட்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அது எப்படி நம்ம வந்து அது கஷாயம் மாதிரி செஞ்சு சாப்பிட்றது, உடனே தொண்டை புண்ணு வலி எல்லாம் போகிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது ஒரு டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. வெற்றிலை வந்து ரெண்டு வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலையோட காம்பு மேலே இருக்க காம்பையும் கீழே இருக்கிற இலையும் கட் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்கிற நரம்பையும் எடுத்துடணும். எடுத்துட்டு தண்ணியை முதல்ல சூடு பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி சூடு பண்ணுறப்ப இதை வெற்றிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் அதை போட்டு கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டோடனே இலை வந்து கொஞ்சம் அப்படியே வெந்த மாதிரி லைட்டாக ஆகும். அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி வந்து லைட் க்ரீனிஷ் கலரில் மாறும். அதை வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு அந்த தண்ணியை லைட் வார்மாக இருக்கிறப்ப குடிங்க. கொஞ்சம் அந்த டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அது சளிக்கு உடனே கேட்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா Health is Wealth like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள்.